வாசக தோழமைகளுக்கு வணக்கம். ஓநாய் குலச்சின்னம் ஜியாங் ரோங், தமிழில் சி.மோகன், குரல் yavi mayila. அத்தியாயம் 28. கிழக்கு மத்திய உட்பகுதி மங்கோலியாதான் உலகின் எந்த பகுதியையும் விட கொசுக்கள் அதிகம் காணப்படுவது. அங்கு உள்ள நிறைய ஆறுகள் மற்றும் ஏரிகள், அடர்த்தியான நீண்ட புல்வெளி, குளிர்காலம் முழுவதும் தூங்குவதற்கான மர்மோட்டுகளின் பதுங்குமிடங்கள் என அவை வாழ்வதற்கு தோதான இடமாக அது இருந்தது. மேலும் அவற்றுக்கு தேவையான இரத்தமும் மிதமிஞ்சி இருந்தது. மனிதர்கள், கால்நடைகள், வயல் எலிகள், முயல்கள், பாம்புகள், மர்மோட்டுகள், மங்கோலிய மான்கள் என பல உயிரினங்களின் இரத்தம் அவற்றுக்கு கிடைத்தது. சமீபத்தில் ஓநாய் இரத்தத்தை குடித்துவிட்டு வெளியேறிய கொசு கூட்டத்தால் 16 வயது மாணவனின் நரம்புகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகி அவன் பீஜிங்கிற்கு திருப்பி அனுப்பப்பட்டான். ஒரு பிற்பகலில் தன் கொசுவலை பாதுகாப்புக்குள் உட்கார்ந்திருந்தபடி ஜென் வாசித்துக் கொண்டிருந்தான். அவன் எழுந்து கொண்டு தேனி வளர்ப்போர் அணியும் முகமூடியை போட்டுக்கொண்டான். குதிரை முடியினால் செய்யப்பட்ட ஒரு பிரஷையும் எடுத்துக்கொண்டான். பின் இறுக்கமாக மூடப்பட்டிருந்த குடிலை விட்டு வெளியேறி ஓநாய்க்குட்டி என்ன செய்கிறது என்று பார்ப்பதற்காக சென்றான். நாளின் அந்த நேரத்தில்தான் கொசுக்களின் தாக்குதல் மூர்க்கமாக இருக்கும். வான்வழி தாக்குதலின் போது எழும் சைரன் ஒலியை விடவும் பயங்கரமான இரைச்சலுக்குள் ஜென் நடந்து சென்றான். ஓலான் புலாக்கின் பெரிய மஞ்சள் நிற கொசுக்களிடம் ஓநாய்களின் புத்திசாலித்தனம் கிடையாது. அவை எந்த ஒரு ஜீவராசியையும் விளைவுகள் பற்றி எண்ணாமல் தாக்கும். குதிரைகள் மற்றும் மாடுகளின் பயங்கரமான ஆயுதமான வாள்களின் சுழற்றலில் எண்ணற்றவை இறந்துவிடும். ஜென் அணிந்திருந்த பாதுகாப்பு முகமூடியின் ஜன்னலை கொசு கூட்டம் அடைத்திருந்தது. அவை பெரும் அளவிலான கூட்டமாக இருந்ததோடு வழக்கத்தை விடவும் மிகவும் பெரியதாக இருந்தன. அவற்றின் சிறகுகள் சதா அசைந்தபடியே இருந்தன. அவற்றை பார்க்கவே அவனுக்கு பயமாக இருந்தது. சங்கிலியால் கட்டப்பட்டிருந்த ஜென்னுடைய வெண்குதிரை மேய விருப்பம் இன்றி உரத்தொட்டியின் மத்தியில் நின்று கொண்டிருந்தது. ஆட்டுப் புழுக்கையால் அது நிரம்பியிருந்தது. ஒரு சிறு புல் கூட இல்லை. அந்த இடம் கொசு தொல்லையில் இருந்து கொஞ்சம் ஆசுவாசம் தந்தது. கொஞ்சம்தான், போதுமான அளவு இல்லை. குதிரையின் தோலை அவை நெல் உம்மி அடுக்கு போல முழுவதுமாக போர்த்தியிருந்தன. ஜென் வருவதை பார்த்ததும் குதிரை ஒரு விசிறியைப் போல அசைந்து ஆடியபடி அவனை நோக்கி சற்று நகர்ந்தது. ஜென் உடனடியாக அதன் சங்கிலியை கலற்றி எருது வண்டியின் பக்கமாக அதை கூட்டிக் கொண்டு போனான். அங்கு கொசுக்கள் கொஞ்சம் குறைவு. எருது வண்டியில் சங்கிலியை பிணைத்தான். குதிரை விடாமல் தலையாட்டியபடியே இருந்தது. அதன் வால் கோபத்துடன் வயிற்றை சுற்றியும் பின்னங்கால்களிலும் விலா பக்கங்களிலும் சுழற்றி அடித்து கொண்டே இருந்தது. முன்புற தாக்குதலுக்கு எதிரான ஒரே ஆயுதமாக வாய் மட்டுமே இருந்தது. குதிரையின் தோல் மயிர்களில் லட்சக்கணக்கான கொசுக்கள் இருந்து தங்கள் ஊசி முனைகளால் இரத்தத்தை உறிஞ்சின. குதிரை முழு சக்தியோடு தன் வாலை விசிறி அடித்த பொழுது அது பட்ட இடங்களிலெல்லாம் இரத்த சிவப்பு மைப்பூச்சி என அப்பியது. அதன் வால் இரத்தத்தில் நனைந்து இருந்தது. அதனுடைய வால் இரத்தம் தோய்ந்த ஒரு கொலைக்களத்தை உருவாக்கியது. வெண் குதிரையான அது இரத்த தாகம் கொண்ட ஓநாய்களுக்கு நடுவே அகப்பட்டு கொண்ட குதிரையைப் போல இப்போது காணப்பட்டது.
ஜென் தன்னுடைய குதிரை மயிர் பிரஷால் குதிரையின் முதுகிலும் முன்னங்கால்களிலும் இருந்த கொசுக்களை விரட்டினான். குதிரை தன்னுடைய நன்றியை தலை தாழ்த்தி தெரிவித்தது. ஆனால் அவர்களை சுற்றி அவை அலையலையாய் கூடி வந்ததால் ஜென்னுடைய குதிரையால் அவற்றிடம் இருந்து தப்பிக்க முடியவில்லை. ஜென்னுடைய எண்ணம் எல்லாம் ஓநாய்க்குட்டி பற்றியே இருந்தது. அதனால் அவன் குதிரையிடமிருந்து விலகி பட்டியை நோக்கி ஓடினான். அங்கு குழியில் பாதியளவு தண்ணீர் நிரம்பியிருந்ததால் கொசுக்களிடமிருந்து ஒளிந்து கொள்ள ஓநாய்க்குட்டியால் முடியவில்லை. அதனுடைய மெல்லிய கோடைக்கால மயிரினால் தாக்கும் ஊசி முனைகளிலிருந்து எவ்வித பாதுகாப்பும் தர முடியவில்லை. மேலும் மூக்கு, காதுகள், கண் இமைகள், முகம், தலை, வயிறு போன்ற மயிர் மூடாத பகுதிகளில் மிக மோசமாக நிகழ்ந்த தாக்குதலில் ஓநாய்க்குட்டி பைத்தியம் பிடித்த நிலைக்கு ஆளாகியிருந்தது. மேய்ச்சல் நில கொசுக்களுக்கு ஓநாய் ரத்தம் என்பது ஒரு டானிக் மாதிரி. அதனால்தான் மஞ்சள் மேக கூட்டம் என பறந்து தாக்கும் கொசுக்களை அது கவர்ந்திருந்தது. தரையை சுற்றி உருண்டதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. வேறு வழியில்லாமல் அது பட்டியை சுற்றி ஓடியபடியே இருந்தது. அது களைத்து போன போது கூட நாக்கை வெளிப்படுத்த விரும்பவில்லை. அது மூச்சுவிட வாய் திறந்த பொழுது பூச்சிகள் தொண்டையில் சிக்கின. சிறிது நேரத்திற்கு பிறகு அது ஓடுவதை நிறுத்திவிட்டு ஒரு பந்து போல பின்னங்கால்களை அடியிலும் முன்னங்கால்களை மூக்கை மூடியிருக்கும் வகையிலும் தன்னை சுருட்டி கொண்டது. மேய்ச்சல் நிலத்தின் கொடுங்கோலனாக திகழக்கூடிய ஓநாயை இப்படி ஒரு இழிந்த நிலைக்கு கொசுக்கள் தள்ளிவிட்டதை பார்த்து ஜென் ஆச்சரியப்பட்டான். அப்போதும் கூட அதன் கண்களில் வாழ்வின் சுடரோடு காணப்பட்டன. அதன் பார்வையில் கம்பீரமும் எதற்கும் பணியாத குணமும் வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. பில்ஜி ஜென்னிடம் ஒரு முறை கொசு கொள்ளை நோயை தொடர்ந்து எப்போதும் ஓநாய் கொள்ளை நோய் வரும் என்று கூறினார். ஏன் என்றால் இந்த கொலைக்கார பூச்சிகள் ஓநாய்களை தூங்க விடாமல் செய்துவிடும். பசித்த ஓநாய்களை பைத்தியம் பிடித்த நிலையில் வைத்திருப்பதால் மனிதர்களும் கால்நடைகளும் தான் அதற்கு விலை கொடுத்தாக வேண்டும். மேய்ச்சல் நிலத்தின் படு மோசமான பயங்கரம் என்பது ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய கொள்ளை நோய்கள்தான். குறிப்பாக கொசுக்களும் ஓநாய்களும். குழுமம் முழுவதும் ஒருவித அச்ச உணர்வு கவிழ்ந்திருந்தது. ஓநாய்க்குட்டி வாடி போய்விட்டது. ஆனால் அதன் எடை குறைந்த மாதிரி தெரியவில்லை. கொசுக்களின் மூர்க்கமான தாக்குதல் இரவும் பகலும் தொடர்ந்தது. அது இப்போதும் வழக்கத்தை விட அதிகமாக பட்டியை சுற்றி ஓடியது. ஜென் கரிசனத்தோடு அதனை கவனித்துக் கொண்டான். சாப்பிட இறைச்சியும் குடிக்க தண்ணீரும் இருக்கும் வரை ஓநாய்க்குட்டி எதையும் சமாளிக்கும். ஆனால் இப்போது ஏதோ பைத்தியம் பிடித்தது போல ஓநாய்க்குட்டி சுற்றிலும் குதிக்கத் தொடங்கியது. ஒரு கொசு நைசாக நழுவி அதன் அடிவயிற்றுக்குள் புகுந்து அதன் ஊசி முனையை அதன் சிறிய குறிமுனையில் குத்தியது. கடுமையான வேதனையில் துடித்த ஓநாய்க்குட்டி தாக்கும் கொசுக்களிடமிருந்து தப்புவதற்கான முயற்சியை ஒரு கணம் வேறு வழியில்லாமல் கைவிட்டது. ஆனால் அடுத்த கணமே நூற்றுக்கணக்கான கொசுக்கள் கூட்டமாக அதன் வயிற்றை தாக்கியதில் தாங்க முடியாத வலியில் துடிதுடித்தது.
அதன் வேதனையோடு அதை இருக்க விட்டுவிட்டு ஜென் தன்னுடைய அரிவாளை எடுத்துக்கொண்டதோடு வில்லோ கூடையையும் எடுத்துக்கொண்டு பின்னால் போட்டுக்கொண்டு மக்கோவாட் செடிகள் வளர்ந்திருக்கும் மேற்கு மலைப்பகுதியில் உள்ள நீரோடையை நோக்கி ஓடினான். கடந்த வருடம் கொசுக்கள் கொஞ்சம் குறைவாக இருந்த பொழுது அவன் கஸ்மாயோடு மக்வாட் செடிகளை வெட்டி எடுத்து வருவதற்காக சென்றிருந்தான். புதிய மேய்ச்சல் நிலத்துக்கு வந்து சேர்ந்ததும் மக்வாட் அதிக அளவில் எங்கு வளர்ந்திருக்கிறது என்பதை ஜென் பார்த்து வைத்திருந்தான். மழை பெய்து கொசு பிரளயத்தை வரவழைத்திருந்த போதிலும் பரந்த அளவிலான பகுதிகளில் அது மக்கோவோட்டையும் வளரச் செய்திருந்தது. இரத்தம் உறிஞ்சும் பூச்சிகள் உச்சத்தை எட்டியிருந்த பொழுது அந்த செடிகளின் மருந்து வாடை காற்றில் நிரம்பியிருந்தது. டெஞ்சரை பார்த்தபடி ஜென், மேய்ச்சல் நிலத்தில் மனிதர்கள் உயிர் தரித்திருப்பதை இந்த செடிகளே சாத்தியமாக்குகின்றன என்றான். புல் அடர்ந்து இருந்த நீரோடை பகுதியில் காற்று கொஞ்சம் கூட வீசவில்லை. ஜென் அணிந்திருந்த டெனிம் சட்டை வியர்வையில் நனைந்திருந்தது. கொசு கூட்டம் அந்த கெட்டியான துணியில் பாதி அளவு வரை தம் ஊசி முனைகளை புதைத்திருந்தன. ஜென் அவற்றை பிடுங்கி வெளியே எடுக்கவில்லை. அது பற்றி கவலைப்பட அவனுக்கு நேரமும் இல்லை. அவை அங்கேயே சாகட்டும் என விட்டுவிட்டான். ஆனால் திடீர் என அவனுடைய தோளில் குத்தப்பட்ட வலியை உணர்ந்தான். அந்த இடத்தை கையால் அடித்து வெளியே எடுத்த பொழுது இரத்த தடயம் தென்பட்டது. மக்கோவாட் செடிகளுக்குள் அவன் நுழைந்த பொழுது கொசு எண்ணிக்கை கணிசமாக குறைந்திருந்தது. சாம்பல் நீல வெண் தண்டுகளோடு இருந்த அந்த செடிகள் குறைந்தபட்சம் 3 அடி உயரம் வளையக்கூடியவை. இதன் இலைகள் சாறு நிறைந்தும் பட்டு போன்றும் காணப்படும். கசப்பான மருந்து செடியான அதை ஆடு மாடுகளோ குதிரைகளோ சாப்பிடுவது இல்லை. அதனால்தான் அவை இந்த அளவு தாராளமாக வளர்ந்திருக்கின்றன. நன்றாக உயர்ந்து வளர்ந்திருந்த செடிப்பகுதிகளை அடைந்ததும் அவன் மெதுவாகவும் அரிவாளை இறுகப் பற்றியபடியும் கவனமாக குனிந்து நின்றான். மூத்த மேய்ப்பர்கள் பீஜிங் மாணவர்களை எச்சரித்திருக்கிறார்கள். அதாவது அவர்கள் தங்களுடைய கால்நடைகளுடன் மேய்ச்சலுக்கு வரும்பொழுது மக்கோவாட் செடிப்பகுதியில் கவனமாக இருக்க வேண்டும். அங்கு கொசுக்கள் ஆக குறைவாக இருக்கும் என்பதால் அப்பகுதிகளில் ஓநாய்கள் அடிக்கடி மறைந்திருந்து கொண்டு உருண்டு திரியும். அந்த செடிகளை அப்படி நசுக்கி தம் உடல் எங்கும் தேய்த்து கொள்ளும். அதன் காரநெடி ஒரு இயற்கையான கொசு விரட்டியாக செயல்படும். அந்த பகுதிக்குள் அதிக நேரம் அதிக தூரம் அவனுடைய நாய்களின் துணையில்லாமல் அவன் போக துணியவில்லை. ஜென் நின்று இருமுறை கத்தினான். எவ்வித அசைவும் தெரியவில்லை. அவன் கொஞ்ச நேரம் காத்திருந்துவிட்டு பின்னர் செடிகளுக்கு இடையே மெதுவாக நடந்தான். மீட்சியின் அற்புதம் தன்னை சூழ்ந்திருப்பதாக அவன் உணர்ந்தான். செடிகள் அடர்ந்து செழித்திருந்த பகுதியை அவன் குறிவைத்திருந்தான். அப்பகுதியை அடைந்ததும் ஒரு பைத்தியக்காரனைப் போல அவற்றை வெட்டத் தொடங்கினான். அவனுடைய அரிவாளில் பச்சை கறை படிந்தது. பலமான மருந்து வாடை காற்றில் நிரம்பியது. அவன் ஆழமான ஏதோ அவனுடைய உள்ளுறுப்புகள் எல்லாவற்றிலும் அந்த வாசனையை நிரப்பிக் கொள்வது போல மூச்சை இழுத்தான். கூடை நிரம்பியதும் ஜென் ஓட்டமும் நடையுமாக திரும்பினான். வரும் வழியில் கை நிறைய இலைகளை எடுத்து கசக்கி அந்த சாற்றை கையின் பின்புறம் பூசிக்கொண்டான். எதிர்பார்த்தது போலவே வெளித்திருந்த அந்த பகுதியை கொசுக்கள் அண்டவில்லை. அவன் குடிலை வந்து அடைந்ததும் உடனடியாக நெருப்பில் வரட்டியை போட்டு நெருப்பை பற்ற வைத்தான். பிறகு வெளியில் ஓடிச் சென்று தண்ணீர் கொண்டு வந்தான்.
ஒரு பெரிய பாத்திரத்தில் கங்குகளை போட்டு அதை மக்கோவாட் இலைகளால் மூடினான். அடர்த்தியான வெண்புகை உடனடியாக எழுந்தது. ஓநாய்க்குட்டியின் பட்டிக்கு அந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு சென்றான். காற்று புகையை பட்டி முழுவதும் படரவிட்டது. மக்கோவாட் கொசுக்களின் பரம எதிரி. சற்று நேரத்தில் கொசுக்கள் பட்டியை விட்டு வெளியேறின. மக்கோவாட் ஓநாய்க்குட்டியை காப்பாற்றிய போதிலும் எரியும் வரட்டிக் கங்குகளில் இருந்து பறந்த தீப்பொறியும் புகையும் அதை பயத்தில் நடுங்க வைத்தன. கண்களில் வெளிப்பட்ட திகிலோடு அந்த பாத்திரத்தில் இருந்து எவ்வளவு தூரம் விலகிச் செல்ல சங்கிலி அனுமதிக்கிறதோ அவ்வளவு தூரத்துக்கு அது குதித்து ஓடியது. அங்கும் அது போராடியபடிதான் இருந்தது. எல்லா காட்டு விலங்குகளையும் போல அதுவும் நெருப்புக்கும் புகைக்கும் பயங்கரமாக பயந்து நடுங்கியது. இந்த பயமானது தலைமுறை தலைமுறையாக அதன் முன்னோர்களிடமிருந்து கடத்தப்பட்டு வந்தது என்பது ஜென்னுக்கு தெரியும். அவன் நெருப்பின் மீது மேலும் கொஞ்சம் மக்கோவாட்டை போட்டான். பின் அந்த பாத்திரத்தை குலுக்கி ஓநாய்க்குட்டியை சுற்றிலும் புகை படருமாறு செய்தான். இந்த புகை சிகிச்சைக்கு அவன் ஓநாய்க்குட்டியை பழக்கியாக வேண்டும். கொசுக்களின் கொடூர தாக்குதலில் இருந்து தப்பித்திருக்க இதைவிட வேறு வழி கிடையாது. காட்டில் இருந்திருந்தால் அதன் அம்மா அதை மலை முகட்டுக்கோ அல்லது மக்கோவாட் செடி பகுதிக்கோ கொசுக்களிடமிருந்து தப்பி கூட்டிக் கொண்டு போயிருக்கும். ஆனால் இங்கு முகாமில் புகை மூலம் கொசுக்களை விரட்டும் பொறுப்பு தத்தெடுத்த அப்பாவான ஜென்னுக்கு இருக்கிறது. புகை பேரலை போல சுற்றி சூழ்ந்தது. ஓநாய்க்குட்டிக்கு மூச்சு திணறியது. ஆனால் ஜென் அங்கிருந்து நகராமல் தொடர்ந்து நெருப்பில் செடிகளை போட்டபடி இருந்தான். கடைசியில் ஓநாய்க்குட்டி போராடுவதை நிறுத்தியது. களைத்து போன அது புகைக்கு மத்தியில் நிற்கும்படி மாயிற்று. புகை பற்றிய பயம் இருந்தாலும் கொசுக்கள் போய்விட்டதில் அது மிகவும் ஆசுவாசமாக இருப்பதாக தெரிந்தது. அதற்கு இது வினோதமாகப்பட்டது. சுற்றுமுற்றிலும் பார்த்தது. அதன் கண்களில் குழப்பமும் மகிழ்ச்சியும் கலந்திருந்தன. ஓநாய்க்குட்டியை நோக்கி புகை தொடர்ந்து சென்றபடி இருந்தது. அதை பார்த்ததும் அது பின்வாங்கி பதுங்கியது. மேலும் பாத்திரத்தில் இருந்து சில தீப்பொறிகள் வெளிப்பட்டதும் அதனால் எவ்வளவு தூரம் விலகிச் செல்ல முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு ஓடிச் சென்றது. ஆனால் அப்படி சென்றதன் மூலம் அதற்கு கிடைத்தது காத்திருந்த கொசுக்களின் ஈவு இரக்கமற்ற தாக்குதல்தான். அதனால் அது மீண்டும் பைத்தியக்காரத்தனமாக சுற்றிலும் ஓட ஆரம்பித்தது. அப்படி அது ஓடித் திரிந்த பொழுது மற்ற இடங்களை விடவும் புகை மேகங்கள் சூழ்ந்திருந்த இடங்களில் கொசுக்கள் இல்லாமல் இருப்பதை அது திடீரென கண்டுகொண்டது. அது கண்களை அகலத் திறந்து பார்த்தது. வெண் புகை மீது அதனால் நம்பிக்கை கொள்ள முடியவில்லை. எனினும் சீக்கிரமே அது மற்ற பகுதிகளை விடவும் புகை சூழ்ந்த பகுதிகளில் அதிக நேரம் இருக்கத் தொடங்கியது. அதை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அந்த இளம் புத்திசாலியான ஓநாய்க்குட்டி அலசி பார்த்தது. இன்னமும் புகை குறித்த பயம் அதனிடமிருந்து நீங்கவில்லை. அது புகைக்கும் புகை அற்றதுக்கும் இடையேயாக தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருந்தது. எருது வண்டிக்கு அடியில் படுத்திருந்த நாய்கள் புகையை உடனடியாக கண்டுகொண்டன. மேய்ச்சல் நில நாய்களுக்கு வெண்புகையின் மகிமை தெரியும்.
தம்முடைய குட்டிகளை கூட்டிக் கொண்டு அவை புகைப்பகுதிக்கு பரவசமாக போன போது அவற்றின் கண்கள் பிரகாசித்தன. அவற்றின் உடல்களில் இருந்த கொசுக்கள் இப்போது விலகி போய்விட்டதால் போதுமான அளவு அடர்த்தியாகவும் அதே சமயம் அதிக அடர்த்தி இல்லாமலும் புகை இருந்த இடங்களில் போய் படுத்துக்கொண்டு நிம்மதியாக தூங்குவதற்கான வாய்ப்பை முழுமையாக அனுபவித்தன. இளம் நாய்கள் மக்கோவாட் புகையின் பலன்களை எதிர்கொள்வது இதுவே முதல் முறை. அவை பெரிய நாய்களை பின்பற்றிச் சென்று குதூகலமடைந்தன. அவையும் சரியான இடங்களை தேர்ந்தெடுத்து படுத்துக்கொண்டு ஓய்வெடுத்தன. ஓநாய்க்குட்டிக்கான பிரத்யேக பகுதியாக இருந்த அந்த பகுதியில் திடீர் என அரை டஜன் நாய்கள் படுத்து கிடப்பதை பார்த்து ஓநாய்க்குட்டி ஆச்சரியமடைந்தது போல் தோன்றியது. அதன் ஓரக்கண் பார்வையில் வாய் திறந்து இருந்ததில் வாய் மேல் நோக்கி இருந்து நிமிர்ந்து நின்றதில் அதன் சந்தோஷம் வெளிப்பட்டு இருந்தது. அதோடு நாய்கள் வந்து விளையாட அது அடிக்கடி முயற்சி செய்யும். ஆனால் அவை அதை பொதுவாக புறக்கணித்துவிடும். ஆனால் இன்று அழைக்காமலே எல்லா நாய்களும் வந்திருக்கின்றன. ஓநாய்க்குட்டி மீது வெறுப்பு கொண்ட பெண் நாயான இர் கூட வந்திருக்கிறது. ஓநாய்க்குட்டி மிகுந்த பரவசத்துடன் காணப்பட்டது. அதனுடைய பயம் உடனடியாக மறைந்தது. புகை மேகத்தின் ஊடாக புகுந்து எர்லாங்கின் முதுகில் தாவி குதித்தது. பிறகு ஒரு பெண் ஓநாய்க்குட்டியுடன் சேர்ந்து சுற்றிலும் உருண்டது. இப்போது தனிமையாக இருந்த ஓநாய்க்குட்டி ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தின் ஓர் அங்கமாக மாறியது. அவற்றை முகர்ந்து பார்த்தது. அவற்றுக்கு முத்தம் கொடுத்தது, நக்கியது. மீண்டும் மீண்டும் அப்படி செய்து கொண்டே இருந்தது. ஒரு மகிழ்ச்சியான ஓநாயை பார்ப்பது அபூர்வம் என ஜென் நினைத்து கொண்டான். எல்லா நாய்களும் ஓநாய்க்குட்டியும் அங்கு இருந்ததில் புகை தன் ஆற்றலை கொஞ்சம் இழக்கத் தொடங்கியது. அதனுடைய பிராந்தியத்துக்குள் வந்திருந்த விருந்தாளிகள் ஓநாய்க்குட்டியை இடித்து அந்த புகைமண்டலத்தில் இருந்து தள்ளின. ஓநாய்க்குட்டி மறுபடியும் அதற்குள் நுழைய முயற்சி செய்த பொழுது இரண்டு ஆண் நாய்க்குட்டிகள் மறித்து நின்றன. ஓநாய்க்குட்டிக்கு புதிராக இருந்தது. நாய்களின் இந்த நடத்தையை அது அவதானித்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு அறிந்து கொண்டதன் வெளிச்சம் அதன் கண்களில் தெரிந்தது. அதனுடைய தோழமைக்காக நாய்கள் அங்கு வந்திருக்கவில்லை என்பதையும் வெண் புகைக்காகவே வந்திருக்கின்றன என்பதையும் ஓநாய்க்குட்டி தெரிந்து கொண்டது. அது பயப்பட்ட புகையானது பயங்கரமான கொசுக்கள் நுழைய அஞ்சும் ஒரு பாதுகாப்பு மண்டலம் என்பதை புரிந்து கொண்டது ஓநாய்க்குட்டி. முதல் முறையாக அதனுடைய இளம் வயதில் ஒரு மோசமான சூழ்நிலையில் அகப்பட்டிருப்பதை உணர்ந்து அது மிகவும் கோபமடைந்தது. அதன் வலைப்புகை மேகக்கூட்டத்துக்குள் ஆவேசமாக பாய்ந்து அதன் பிராந்தியத்தில் இருந்து நாய்க்குட்டிகளை விரட்டி அடித்தது. நகர மறுத்து எதிர்த்து நின்ற ஒன்றை அதன் வாயால் பிடித்து இழுத்து கொண்டு போய் புகைக்கு அப்பால் தள்ளியது. ஓநாய்க்குட்டி தன்னுடைய இடத்தை மீண்டும் கைப்பற்றியது. அங்கு கொசுக்களை வரவிடாதபடி புகை போதுமான அடர்த்தியோடு இருந்தது. அதே சமயம் மூச்சை திணற அடிக்கும் அளவுக்கு அதிக அடர்த்தி இல்லாமலும் இருந்தது. ஓநாய்க்குட்டியின் அறியும் ஆர்வமும் ஒரு விடயத்தின் அடிப்படையை உணர்ந்து கொள்ளும் திறனும் நன்கு வளர்ந்திருந்தது. அது புகைப்பாத்திரத்தையே பார்த்து கொண்டிருந்தது. அதிலிருந்து வரும் புகையால் அது கவரப்பட்டு இருந்தது.
குதிரை குளம்புகளின் சத்தம் ஜென்னுக்கு கேட்டது. அவனுடைய குதிரையும் வெண்புகையில் தஞ்சமடைய வந்தது. அவன் ஓடிச் சென்று சங்கிலியை கலற்றிவிட்டு ஓநாய்ப்பட்டியின் ஒரு மூலைக்குச் சென்று அதை இட்டுச் சென்றான். அங்கு அதை சங்கிலியால் பூட்டினான். அதன் உடலில் அப்பியிருந்த நெல் உமிகள் வானத்தை நோக்கி பறந்தன. அந்த வெண்குதிரை தலை குனிந்து உறக்கத்தில் ஆழ்ந்தது. அப்போதும் அதன் கண்கள் பாதி அளவு திறந்திருந்தன. மிக பயங்கரமான கொசுப்படைக்கு மத்தியில் மக்கோவாட் புகைப்பாத்திரம் ஓநாய்க்குட்டிக்கும் அரை டஜன் நாய்களுக்கும் ஒரு பெரிய குதிரைக்கும் மீட்சியளித்துக் கொண்டிருந்தது. அந்த 8 ஜீவன்களும் ஜென்னுக்கு பிரியமான விலங்குகள். அவற்றுக்கு மிக மோசமாக தேவைப்பட்ட பொழுது உதவ முடிந்ததற்காக ஜென் நிம்மதியடைந்தான். அந்த குழுவில் எல்லா முகாம்களிலும் மக்கோவாட் நெருப்பு எரிந்தது. நூற்றுக்கணக்கிலான அவை எழுப்பிய அடர்த்தியான புகையானது நிலா வெளிச்சத்தில் பிரம்மாண்டமான டிராகன்கள் போன்ற படிமங்களை உருவாக்கி கொண்டிருந்தன. அவை காற்றில் உருண்டன, ஆடின. தொன்மையான மேய்ச்சல் நிலமானது திடீர் என தொழிற்சாலை காலத்துக்குள் நுழைந்துவிட்டது போல தோன்றியது. அந்த புகை பைத்தியக்கார கொசுக்களை அண்டவிடாமல் செய்ததோடு கொசு கூட்டத்தால் பசியால் வாடிக்கொண்டிருந்த ஓநாய்களிடமிருந்து அச்சமூட்டும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. விடியலுக்கு சற்று முன்பாக தூரத்தில் இருந்த சில முகாம்களில் மக்கோவாட் எரியவில்லை என்பதை ஜென் கவனித்தான். பிறகு இரவு காவலில் இருந்த பெண்களின் உரத்த சப்தங்களும் பீஜிங் மாணவர்களது சப்தங்களும் ஜென்னுக்கு கேட்டன. கொசு கூட்டம் மிக வேகமாக அதிகரித்தது. அவை மிக தீவிரமாக குவிந்தன. அவற்றின் ரீங்காரம் உரத்து காணப்பட்டது. குழுமத்தின் பாதி முகாம்களில் அமைதி குலைந்தது. மனிதர்களின் கூப்பாடுகளும் நாய்களின் குரைப்புகளும் அங்கு கேட்டபடி இருந்தன. அவற்றோடு பிளாஷ் லைட்டுகளிடமிருந்து ஒளிக்கற்றைகள் மேலும் மேலும் தென்பட்டன. திடீர் என அடுத்தடுத்து 2 துப்பாக்கி குண்டுகள் வெடித்து இரவின் அமைதியை குலைத்தன. ஜென்சனின் இதயம் கவலையில் மூழ்கியது. ஓநாய் கூட்டம் திரும்பவும் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. கொசு கடிகளினால் கற்பனை செய்ய முடியாத அளவு வேதனைகளை தாங்கியிருந்த ஓநாய் கூட்டம் ஒரு வழியை அறிந்து கொண்டு விட்டிருக்கின்றன. இந்த பேரழிவுக்கு யார் தலை உருளப் போகிறதோ என்று நினைத்து ஜென் பெருமூச்சு விட்டான். அதே சமயம் ஓநாய்களின் மீதான அவனுடைய ஈர்ப்பு எப்படி அவனுக்கு சாதகமாக இருக்கிறது என்பதை நினைத்து ஆறுதலும் அடைந்தான். ஓநாய்களை ஒருவன் எந்த அளவு அதிகமாக புரிந்து கொள்கிறானோ அப்போது பேரழிவினால் ஏற்படும் தாக்கம் அவ்வளவாக நம்மை பாதிக்காது. அதன் பிறகு மேய்ச்சல் நிலம் மீண்டும் நிற்சலனத்துக்கு திரும்பியது. சூரிய உதயத்திற்கு சற்று முன்பாக பனி விழத் தொடங்கியது. கொசுக்களின் சிறகுகளில் ஈரம் பட்டு அவை தரையில் வீழ்ந்தன. நெருப்பு மெல்ல மெல்ல அணைந்தது. நாய்கள் மட்டும் எப்போதும் போல உசாராக எல்லாவற்றையும் சுற்றி வந்து கண்காணித்தபடி இருந்தன. பெண்கள் பால் கறப்பதற்காக வெளியில் வரும் நேரம் அது. ஓநாய் கூட்டம் பின்வாங்கி விட்டிருக்கும் என ஜென் கணித்தான். தலையை 2 மென்மயிர் ஜாக்கெட்டுகளால் மூடிக்கொண்டு அப்படியே தூங்கிப் போனான். கடந்த 24 மணி நேரத்தில் அவன் இப்போதுதான் அனுபவித்து நிம்மதியாக தூங்குகிறான். அவன் 4 மணி நேரம் நன்றாக தூங்கினான்.
தொடர்ந்த பகலானது மலையில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஜென்னுக்கு கடும் வேதனை மிகுந்ததாக இருந்தது. சூரிய அஸ்தமனத்திற்கு சற்று முன்பாக அவன் முகாமுக்கு ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வந்த பொழுது அவனுக்காக வரவேற்பு கம்பளம் விரிக்கப்பட்டிருப்பதாக ஜென் உணர்ந்தான். அங்கு குடிலின் மீது இரண்டு பெரிய ஆட்டுத்தோள்கள் விரிக்கப்பட்டு இருந்தன. ஓநாய்க்குட்டியும் எல்லா நாய்களுமாக சேர்ந்து மகிழ்ச்சியாக ஆட்டுக்குட்டியையும் அதன் பெரிய எலும்புகளையும் விருந்தாக்கி கொண்டிருந்தன. அவன் குடிலுக்குள் நுழைந்த பொழுது சமையல் கிண்ணங்களும் பாத்திரங்களும் அடுக்கப்பட்டிருந்த ரேக்கிலும் குடிலின் எல்லா பக்கங்களை ஒட்டியும் நீண்ட இறைச்சி துண்டங்கள் தொங்கவிடப்பட்டிருப்பதை பார்த்தான் ஜென். அடுப்பில் ஒரு பாத்திரம் நிறைய இறைச்சி வெந்து கொண்டிருந்தது. மேற்கே ஓலாண்டுன்னின் இடத்தில் இருந்த ஆட்டுக்கூட்டம் கடந்த இரவு தாக்கப்பட்டிருக்கிறது என்றான் யாங். டோர்ஜியைப் போலவே ஓலாண்டுன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்பாக மேய்ச்சல் நிலத்துக்கு வடகிழக்கு சீனாவில் இருந்து வந்து சேர்ந்த ஒரு மங்கோலியர். பாதி விவசாயிகளாகவும் பாதி நாடோடிகளாகவும் வாழும் ஒரு பகுதியில் இருந்து அவர்களுடைய குடும்பத்துக்கு அப்போதுதான் ஒரு மணப்பெண் வந்து சேர்ந்திருந்தாள். இரவு முழுவதும் தூங்கும் பழக்கம் அவரிடம் இன்னமும் இருந்திருக்கிறது. அவள் கொஞ்சம் நெருப்பை பற்ற வைத்துவிட்டு ஆட்டுக்கூட்டத்திடையே படுத்து தூங்கிவிட்டாள். நெருப்பு அணைந்ததும் ஆடுகள் காற்றின் திசையில் ஓடியிருக்கின்றன. அப்போது சில ஓநாய்களிடம் மாட்டியிருக்கின்றன. 180 ஆடுகள் கொல்லப்பட்டதோடு மேலும் பல ஆடுகள் காயமும் அடைந்திருக்கின்றன. நல்ல வேளையாக நாய்கள் சத்தமாக குரைத்ததில் குடில்களிலிருந்து மக்கள் விழித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆண்கள் துப்பாக்கிகளை எடுத்துக்கொண்டு ஓடிப்போய் துப்பாக்கிகளால் சுட்டு ஓநாய்களை விரட்டியடித்திருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் கொஞ்சம் தாமதமாக சென்றிருந்தால் ஓநாய் கூட்டம் முழுவதுமாக சேர்ந்து விட்டிருக்கும். ஒரு ஆடு கூட எஞ்சியிருக்காது. நாள் முழுவதும் பாவோ சுங்காயும் பில்ஜியும் கடுமையாக வேலை பார்த்தார்கள் என்றான் காவோ. இறந்து போன ஆடுகளின் தோள்களை உரிக்கவும் அவற்றை வெட்டவும் எல்லோரையும் ஒன்று சேர்த்தார்கள். பாதியை ட்ரக்குகளில் ஏற்றுக்கொண்டு நகரத்தில் இராணுவத்தினருக்கும் தொழிலாளர்களுக்கும் குறைந்த விலையில் விற்பதற்காக சிலர் போயிருக்கிறார்கள். மீதியை குழுமத்தினருக்காக வைத்துக் கொண்டார்கள். ஒவ்வொரு குடிலுக்கும் இரண்டை இலவசமாக கொடுத்தார்கள். ஆனால் தோள்களை திருப்பி கொடுத்துவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த கடும் வெக்கையில் எல்லா இறைச்சியையும் எப்படி தீர்க்கப் போகிறோம் என்று எனக்கு தெரியவில்லை. ஜென் பேச்சற்று இருந்தான். அவனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஓநாய்க்குட்டியை வளர்க்கும் நாம் அதிகப்படியான இறைச்சி பற்றி கவலைப்படலாமா? பிறகு கேட்டான், அந்த குடும்பத்தை பாவோ எப்படி தண்டிக்கப் போகிறார்? அவர்கள் பணம் கட்டியாக வேண்டும். ஒவ்வொரு மாதமும் அவர்களுடைய சம்பளத்தில் பாதி பிடித்து கொள்ளப்படும். அவர்கள் போதுமான அளவு செலுத்திவிட்டார்கள் என்று பாவோ கருதும் வரை இது நீடிக்கும். கஸ்மாயும் குழுமத்தின் மற்ற பெண்களும் அவளுடைய முட்டாள் கணவனையும் அவனுடைய அம்மாவையும் வேறு பகுதியைச் சேர்ந்த பெண்ணை கொசுக்கொள்ளை காலத்தில் இரவு காவல் புரிய வைத்ததற்காக கிழித்து எறிந்து விட்டார்கள். நாம் இங்கு முதல் முறையாக வந்த பொழுது முதல் 2 மாதங்களுக்கு கஸ்மாயும் மற்றவர்களும் நம்மோடு இரவில் துணையாக வந்திருந்தார்கள். பிறகு நாமே சுயமாக காவல் புரிய அனுமதித்தார்கள். பாவோவும் அந்த தம்பதியரை வசைபாடினார்.
மஞ்சூரியாவில் இருந்து வந்திருக்கும் எல்லா மங்கோலியர்களுக்கும் அவர்கள் அவமானத்தை தேடி தந்துவிட்டதாக கூறினார். அதே சமயம் அவருடைய சொந்த ஊரில் இருந்து வந்திருக்கும் தொழிலாளர்கள் இந்த பேரழிவில் ஆதாயம் அடையும்படி பார்த்து கொண்டார். செத்த ஆடுகளில் 1/3 பங்கை அவர் ஓல்டு வாங்கிடம் ஒப்படைத்தார். இந்த ஓநாய் தாக்குதலில் ஆதாயம் அடைந்திருப்பது அந்த கூட்டம்தான் என்றான் ஜென். காபோ ஜியான்சோங் மேய்ச்சல் நில மது பாட்டில் ஒன்றை திறந்தான். ஓநாய்களால் அளிக்கப்பட்ட இறைச்சியை உண்ணும் பொழுது இந்த மது விசேஷமாயிருக்கும். வாருங்கள் தோழர்களே, குடித்துக்கொண்டே சாப்பிடலாம் என்று ஒரு பாட்டு போல குதூகலமாய் பாடி கூப்பிட்டான். யாங்கி சிரித்தபடியே சொன்னான். ஒரு ஓநாய்க்குட்டியை வளர்ப்பதால் நமக்கு நேரப்போவதை பார்க்க எல்லோரும் காத்திருந்தார்கள். ஆனால் என்ன நடந்தது? யாரோ ஒருவரை ஒருவர் பார்த்து சிரிக்கும்படி ஆகிவிட்டது. ஒரு கோழியை எப்படி திருடுவது என்பதை மட்டுமல்ல, நம்மை வெகுவாக ஈர்க்கும் அரிசியை எப்படி காத்துக்கொள்வது என்பதையும் தான் ஓநாய் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது என்பதை அவர்களுக்கு தெரிவது இல்லை. எல்லோரும் சிரித்தார்கள். தன்னுடைய உணவு பாத்திரத்தின் பக்கத்தில் ஓநாய்க்குட்டி கால்கள் பரப்பி படுத்து கிடந்தது. அதனால் நகர முடியாத அளவுக்கு வயிறு முட்ட சாப்பிட்டிருந்தது. பாத்திரத்துக்குள் மிச்சம் இருக்கும் இறைச்சியை ஒரு வனவிலங்கு தன்னுடைய இரையை பாதுகாப்பது போல அது பாதுகாத்து கொண்டிருப்பதை ஜென் கவனித்தான். ஒரு வகையில் இந்த உணவு அதனுடைய ஓநாய் உறவுகளால் அளிக்கப்பட்டதுதான் என ஜென் நினைத்து கொண்டான். ஓநாய் குலச்சின்னம் ஜியாங் ரோங். தமிழில் சி.மோகன். குரல் yavi mayila. அத்தியாயம் 28 நிறைவுற்றது.